நான் மீசைய முறுக்குன்னு அவங்க துப்பாக்கிய தூக்குனானுங்க. டக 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 டக.
எனக்கு டைம் ஆச்சு, நான் வரேன்டா.
நல்லா இருக்குண்ணே. வாசல் வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள கூட வராம போறதா?
இல்லம்மா, இன்னைக்கு இவ அம்மாவோட நினைவு நாள். அதனால நான் எதுவுமே சாப்பிடறதில்ல. வீட்டுக்கு போயிட்டு சர்ச்சுக்கு போறேன்.
Sorry,
it's all right. நான் வரேன்.
பாய் பாய்.
சார், டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு. அரே நம்ம உடம்பு தாங்காது, வாங்க.
சாரி சாரி, ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை, அதான் லேட் ஆயிடுச்சு.
நான் ஒண்ணும் கேட்கலையே.
பயங்கரமான பசி, இப்படியே சாப்பிட வேண்டியதான்.
பரவாயில்லையே, சாப்பிடறதுக்காவது வீடுன்னு ஒண்ணு இருக்கிறதா ஞாபகம் இருக்கேன்.
அது எனக்கு எப்பவுமே பொண்டாட்டி கையால சாப்பிட்டாதான் ரொம்ப பிடிக்கும்.
லேட்டா வரதே வந்துட்டு இப்படியெல்லாம் வேற ஐஸ் வைக்க வேண்டியது. உங்களை பத்தி எனக்கு தெரியாதாக்கும். இதுக்கெல்லாம் ஒன்றும் மயங்கிட மாட்டேன்.
சிக்கன் பிரமாதமா இருக்கு, இடுப்பும் பிரமாதமா இருக்கு, என்னமோ முறுக்கிக்கிறியா?
நான் கோவமா இருக்கேன், இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மீனு, நான் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன். ஒரு மிலிட்டரி ஆபீசர்னா 1008 வேலை இருக்குமா?
நான் ஒண்ணுமே கேட்கலையே.
நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா?
புரிஞ்சுக்கிற அளவுக்கு எங்களுக்கு புத்தி இல்ல பாருங்க.
ஆமா, எனக்கு வீட்டை விட வேலை தான் முக்கியம். Hi, Lieutenant Colonel Raja Vinod, my wife Meenakshi.
வணக்கம் சிஸ்டர். ஏப்பா அங்கெல்லாம் நிறைய பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ண போல இருக்கே.
Correct.
Is fine. நீங்க போங்க, நீங்க ரெண்டு பேர் போங்க.
Yes yes.
Hey, all through the night, ஆடி தொலை. Hey, all through the night, ஆடி தொலை.
Hello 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 hello.
Hey, hey, all through
எத்தனை தடவை சொல்லிருக்க? டியூட்டில தான் நான் சீனியர், நீ ஜூனியர். பார்ட்டில வந்துட்டா we are all friends. Lieutenant Colonel Prithviraj, Major Krishna Thulasi.
வணக்கம். வணக்கம்.
Okay friends, let's all enjoy. Oh, what's that song?
all through the night,
நீங்க பாட போறீங்களா?
Yeah, all through the
ஆடி தொலை.
Tamilmani,
night.
All through the night.
Just minute. இந்த நல்ல அக்கேஷன்ல ஒரு நல்ல போட்டோ எடுத்துப்போம். Okay Ram Sundar, come on.
Coming. Good evening sir.
Father நீங்களும் வாங்க.
Lieutenant Colonel Ramachandran. வணக்கம்.
Okay ready.
Stop it. தள்ளுமே. Hello,
சிரிங்களேன்பா.
நம்ம பார்டர்ல இருக்க நிலைமைப்படி எதிர்நாட்டவர்கள் நம்ம மேல எப்ப வேணாலும் அட்டாக் பண்ணலாம். நாம அந்த அட்டாக்கு தயாரா வெயிட் பண்ண போறோம். இந்த படையெடுப்புக்கான முழு பொறுப்பையும் பிரிகேடியர் தமிழ்மணி கிட்ட ஒப்படைக்கிறோம். The code name of this operation is Operation Daybreak. You are all under his command. Colonel Ramsundar, Lieutenant Colonel Raja, Lieutenant Colonel Vinod, Lieutenant Colonel Prithviraj, Major Krishna Tulasi and Lieutenant Colonel Balu.
Officers,
Wish you best of luck.
Daddy, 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 Daddy.
பாரு, அப்பா வர வரைக்கும் அம்மா கிட்ட நல்ல பிள்ளைங்களா நடந்துக்கணும்.
Okay daddy, okay daddy.
Very good. போயிட்டு Salim பாய் சார், நான் வர வரைக்கும் வீட்டை குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்க. நான் வரேன். பாய். டாடா.
Tata, tata, bye bye.
Well gentleman, இதான் நம்ம ஆபரேஷன் டே பிரேக்கோட பேட்டில் ஏரியா. இங்க இருக்கிற முக்கியமான இடங்கள் mountain A, mountain B. Mountain பில நம்ம பார்டருக்கு இடது புறம் இருக்கிறதா எதிரிகளோட முகாம். நம்மளோட பிளான் என்னன்னா, பி மவுண்டனுக்கு முன்பக்கமா இருக்கிற இந்த வழி ரெண்டு மவுண்டனை சந்திக்கிற இடத்துல உள்நோக்கி வளையுது. அதனால இங்க நடக்கிற நம்மோட மூவ்மெண்ட்ஸ் எதுவுமே பின்னால் இருக்கிற எதிரிகளுக்கு தெரியாது. இந்த இடத்துல ஒரு சின்ன குரூப்பை அனுப்பி நம்மோட முழு ஃபோர்ஸும் அங்க மூவ் பண்ற மாதிரி நாம எதிரிகளை ஏமாற்ற போறோம். என்னோட கணிப்புப்படி எதிரிகள் கவனம் எல்லாத்தையும் இந்த மூவ்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மள அட்டாக் பண்ண வருவாங்க. பட் நம்மளோட மெயின் ஃபோர்ஸ் முழுவதும் பின்பக்க வழியா மலையை சுத்திக்கிட்டு வர போறாங்க. சோ ரெண்டு பக்கமும் நம்ம படை இருக்க நம்ம எல்லைக்குள்ளேயே எதிரிங்க மாட்டிக்குவாங்க. ரைட், நாளைக்கு விடிய காலையில நம்மோட அட்டாக் ஆரம்பமாக போகுது.
தீரும் வேங்கை போல வீறு கொண்டு நடை போடுவோம், வீரம் தீராத தோள் கொண்டு போராடுவோம். என்று தோல்வி இல்லை தோல்வி இல்லை என்று பாடுவோம், நாளை இறந்த பின்னும் வீரனாக நாம் பாடுவோம். தீரும் வேங்கை போல வீறு கொண்டு நடை போடுவோம், வீரம் தீராத தோள் கொண்டு போராடுவோம். என்று தோல்வி இல்லை தோல்வி இல்லை என்று பாடுவோம், நாளை இறந்த பின்னும் வீரனாக நாம் பாடுவோம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். சீரும் வேங்கை போல வீறு கொண்டு நடை போடுவோம், வீரம் தீராத தோள் கொண்டு போராடுவோம். என்றும் தோல்வி இல்லை தோல்வி இல்லை என்று பாடுவோம், நாளை இறந்த பின்னும் வீரனாக நாம் பாடுவோம். ஜெய் ஹிந்த், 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 ஜெய் ஹிந்த்.
Right.
Prithviraj, நம்மளோட திட்டம் எப்படி எதிரிகளுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம கிட்ட இருக்கிற குறைஞ்ச ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு அவங்களோட அட்டாக் நம்மளால சமாளிக்க முடியாது. நம்ம இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் படி எதிரிங்க கிட்ட இருக்கிற வெடிமருந்து ஒரு நாளைக்கு தான் தாக்கு பிடிக்கும். அதை நம்ம அழிச்சிட்டோம்னா மறுபடியும் அவங்களுக்கு அம்யூனிஷன் வர்றதுக்கு குறைஞ்சது 2 நாளாவது ஆகும். அதுக்குள்ள நம்ம சமாளிச்சுக்கலாம்.
Hey, what's wrong? Nothing. All okay.
Brigadier, நீங்க போங்க.